Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு போதுமென்கிற மனம். இன்றைய தியான வசனம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்யமாயிருக்க கற்றுக்கொண்டேன். தியானம். ஒரு கிராமத்திலே வசித்து வந்த விசுவாசியானவன் உழைப்பின் பிரயாசத்தில் உண்டான பலனினாலே தன் குடும்பத்தின் தேவைகளை சந்தித்து சிக்கனமாக வாழ்ந்து வந்தான். அவனுடைய சிக்கனமான வாழ்க்கையை குறித்து சிலர் விமர்சித்து வந்தார்கள். ஒரு நாள் அந்த விசுவாசியானவனின் நண்பனானவன் அவனை நோக்கி, நீ ஏன் இப்படியாக வாழ்ந்து வருகின்றாய்? நீ யாருக்காக சேர்த்து வைக்கின்றாய் என்று கேட்டான். அந்த விசுவாசியானவன் சிரித்தபடி தன் நண்பனை நோக்கி, நான் யாருக்கும் எதையும் சேர்த்து வைப்பதற்கு கையிலே எதுவும் மிஞ்சுவதில்லை. என் நாளாந்த பிரயாசத்திலே என் குடும்பத்தின் தேவைகளை மட்டும் சந்திப்பதற்காக என் பலத்திற்கேற்றபடி வாழ்ந்து வருகிறேன் என்று கூறினான். பிரியமான சகோதர சகோதரிகளே, சில விசுவாசிகள் தங்கள் நிறைவிலே சேமித்து வைக்கின்றார்கள். சிலர் தங்கள் குறைவிலே முறுமுறுக்கின்றார்கள். ஆனால் கர்த்தரை நம்பி வாழ்பவன் எந்த சூழ்நிலையிலும் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொள்கின்றான். அவன் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருக்கு நன்றியறிதல் உள்ளவனாக இருக்கின்றான். ஐஸ்வர்யம் நிறைவாக வரும்போது என் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்று இருக்கின்றவனுடைய பிரச்சனைகள் ஒருபோதும் தீர்ந்து போவதில்லை. ஏனெனில் அவனுடைய பிரச்சனையானது அவனுக்கு போதுமென்ற மனம் இல்லை. எப்போதும் அதிகம் வேண்டுமென்கிற மனதை உடையவனாகவே வாழ்கின்றான். தேவ ஊழியராகிய பவுல், நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூர்ணம் அடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று தன் பலனாகிய கிறிஸ்துவை குறித்து அறிக்கை செய்திருக்கின்றார். உங்களுடைய பலன் எங்கே இருக்கின்றது? உலகத்திலே வாழும் நாட்களிலே மன ரம்யமானது எதிர்காலத்திலே ஏதோ ஒரு நாள் உண்டாகும் என்று காத்திருக்காமல் கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை இறக்கி வையுங்கள். நாளையை குறித்து கவலையடையாமல் அவருக்குள் எந்த சூழ்நிலையிலும் மனமகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்கிற மனதை எனக்கு தந்து விசுவாசத்திலே நிலைத்திருக்கும் வாழ்க்கை வாழ எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.